டேய், அப்படின்னா என்னடா எப்ப பார்த்தாலும் ஜிந்தனா இருக்கு டன் டன் என்னடா அது? பொய்யால ஒழுங்கா ஓடி போயிடு.
அம்மா, வீட்ல என்ன சாப்பாடு?
வேலைக்கு போனதான் சோறு, இல்லனா இல்ல.
அதுக்கு நான் பட்னியாவே இருந்துருவேன். அப்பா, வாய் நம்ம
எனக்கு உடம்பு சரியா போகணும், ஸ்கூலுக்கு போகணும்.
திவி, சாமி கிட்ட எனக்கு நல்ல புத்திய கொடுக்கணும்னு வேண்டிக்கப்பா.
அம்மாவுக்கு நல்லா புத்திய கொடு.
பாப்பா, முட்டை இருக்கா?
இருக்கு இருக்கு.
என்ன ரேட்டு?
ஒரு முட்டை 10 ரூபா.
சரி பாப்பா, எனக்கு 30 முட்டை கொடு.
அங்க இருக்கிறதே 30 முட்டை, அதையும் நீயே வாங்கிட்டா நான் யார்கிட்ட விக்கிறது?
அப்புறம் எதுக்கு முட்டை விற்கிறீங்க?
30 முட்டை லடி, உன்னோட சேர்த்து 31.
புக்கு மறந்துட்டு போறடா. அந்தாடா, நான் படிச்சிட்டேம்மா. இதுல இருக்குது எல்லாமே எல்லாம் படிச்சிட்டல மா. இன்னைக்கு உன் பையன் படிச்சிருக்க படிப்புக்கு 12th exam இல்ல, IEX exam paper கூட எழுதிட்டு வந்துடுவேன். அப்படி படிச்சிருக்கேன். A square plus B square is equal to A plus B the whole square. இன்னைக்கு உன் பையன் எப்படி எக்ஸாம் எழுதிட்டு வரேன்னு மட்டும் பாருமா, ஆசீர்வாதம் பண்ணுமா. நல்லபடியா எழுது. நம்ம சொந்தக்காரங்க வாயிலாம் ஃபெவிஸ்டிக் போட்டு ஒட்டணும், அந்த மாதிரி எக்ஸாம் எழுதிட்டு வந்துரு. படிச்சிருக்க படிப்புக்கு நீங்க நான் மட்டும் பாஸ் ஆக மாட்டேன், என் பக்கத்துல உள்ளவன், எய்த்து உள்ளவன், சைடுல உள்ளவன், பின்னாடி உள்ளவன் எல்லாரும் பாஸ் ஆயிரும். அப்படி படிச்சிருக்காமா. செல்லம், நல்லபடியா எழுதிட்டு வா. அம்மா உனக்கு பிடிச்ச பிரியாணி செஞ்சு வைக்கிறேன். இன்னைக்கு மேக்ஸ் எக்ஸாம் எப்படி தெரிக்க விடுறேன்னு மட்டும் பாருங்கம்மா. டேய், இன்னைக்கு எங்கடா மேக்ஸ் எக்ஸாம்? இன்னைக்கு இங்கிலீஷ் எக்ஸாம்டா. டேய், நேத்தாண்டா இங்கிலீஷ் எக்ஸாம்? நேத்து சயின்ஸ் எக்ஸாம்டா. சயின்ஸா? ஐயோ, எரும மாடு, எரும மாடு ஒன்னு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்றாடே, ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்றா.
கடைக்கு போயிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு பாக்கெட் வாங்கிக்கோ. அதுக்கப்புறம் கட்டி பெருங்காயம் ஒன்று வாங்கிட்டு வா.
அட போமே.
டேய், போயிட்டு வாடா.
போனா எனக்கு 20 ரூபா கொடுப்பியா?
தரேன் போ.
அப்போ ஓகே. ஆயா, எனக்கு காசு கொடுத்துட்டு போயா. என் பேரனுக்கு இல்லடா. இந்தா. ஐ, 100 ரூபா. தேங்க்ஸ்யா. 132 இருக்கு. எஸ், பத்திரமா வச்சுக்கலாம். அப்பா அப்பா, எனக்கு காசு கொடுப்பா.
எதுக்கு உனக்கு?
சேர்த்து வைக்கிறோம்ப்பா.
நல்ல பழக்கம் தான். இந்த 10 ரூபா.
ஐ அம்மா, இங்க என் காசு வச்சிருந்தம்மா, காணுமா?
ஓ, அது உன் காசு தானா? காய்கறி வாங்க எடுத்துட்டேன்டா.
அம்மா, அப்பா, அம்மா, எல்லா காசும் எடுத்துட்டேன்.
வடக்கு தெருல ஒரு வீட்டுல பூட்டை உடைச்சு 5 லட்ச ரூபா திருடிவிட்டாங்களாம்.
பூட்டுல ஏன் சித்தப்பா 5 லட்சத்தை ஒளி வச்சாங்க? பீரோல வச்சிருக்கலாம்ல.
பூ வச்சு பார்த்தாங்க பொண்ணுக்கு, போக போக பார்த்தா அது புண்ணாக்கம். ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு கட்டாச்சு, இந்த பயமா இருக்கு.
ஏன்டா கடன் நிறைய வாங்கிட்டியா?
இல்ல, இடம் யாருதுன்னு தெரியல.
ஏங்க, நீங்க எனக்கு இந்த தாலி செயின் போட்டு 10 வருஷம் ஆச்சுங்க, ரொம்ப பழசாயிடுச்சு. இத மாத்திரலாமா?
அப்படி பார்த்தா உன்னையும் கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆச்சு, உன்னையும் மாத்திடலாமா?
யாருப்பா நீ?
நான் காயலாங்கடை வச்சிருக்கேன். இங்க தேவையில்லாத பொருள் இருந்தா சொல்லுங்க, வாங்கிட்டு காசு தரேன்.
அப்படியா? ஓனர் பொண்டாட்டி.
என்னடி?
அவங்கள்ட்ட போய் வாங்கிக்கணுமா?
இல்லப்பா, அதுவே இங்க தேவையில்லாம தான் இருக்கு. காசே வேண்டாம், எடுத்துட்டு போப்பா.
ரேஷன்ல என்ன இருக்கு?
ஒரே கூட்டமா இருக்கு.
டேய், என்ன போடுறாங்கடா?
சண்டை போடுறாங்க டீச்சர்.
அது தெரியும்டா, என்ன பொருளடா போடுறாங்க?
அப்படி கேளுங்க டீச்சர். அரிசி, சக்கரை, பருப்பு இதெல்லாம் போடுறாங்க.
உளுந்து போடுறாங்களா?
இல்ல டீச்சர், உட்காந்து தான் போடுறாங்க.
கடவுளே.
ஆமா, கடவுள தான் டீச்சர் போடுறாங்க.
டேய், ஏன்டா ஸ்டாண்ட் அப் காமெடி பண்ணி எனக்கு